காவல்துறை 108 கூப்பிட மாட்டேன்றாங்க. 108 கூப்பிடுங்க பல முறை கத்திட்டேன். 108க்கு பதிலே சொல்ல மாட்டேன்றாங்க.
சீரியஸா ப்ளீஸ், ஆம்புலன்ஸ் சொல்லி ரொம்ப சீரியஸா.
வாங்க வாங்க.
வலுக்கட்டாயமா பண்றாங்க சார். நியாயத்தை கேட்கறதுக்கு இங்க நாள் இல்ல.
ரோட்ல உட்காரக்கூடாதுமா, கொஞ்சம் ரோட்ல உட்காரக்கூடாதுமா. கேளுமா, இதுக்காக எங்களை கேட்ப நீ வரதுனால நாங்க என்ன பண்ண முடியும்? ரோட்ல உட்காராத. ஏய் வேணாம், ஏய் விடுப்பா விடுப்பா விடுப்பா, விடு. எவ்வளோ நேரம் உட்காருவீங்க? ஒரு மணி நேரம் உட்காருவீங்க. என்ன நீங்க பண்றது ரொம்ப தப்பு. மெரினாவில் சாலை ரொம்ப ரொம்ப தப்பு.
16 வருஷமா நாங்க போராடிட்டோம் சார். ரொம்ப பொதுமக்களை யாரையும் வருத்த கிடையாது. நாங்க பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாம தான் போராடணும். ஆனா எப்படி போராடணுங்கிறத சொல்லி கொடுக்கறது இவங்க தான். ஆப்போனன்ட் எப்படி இருக்கிறாங்களோ அப்படிதான் நம்மளோட போராட்டத்தை மாத்தணும். அதுக்காக தான் நாங்க மாறணும். எங்களை மாத்துறது நீங்க தான், வேற யாருமே கிடையாது. எங்களோட கல்வி தரத்துல எந்த குறையும் கிடையாது. நாங்க எந்த வேலையும் செய்யாம சம்பளம் கேட்க கிடையாது. எங்களோட வேலையை செஞ்சுட்டு தான் நாங்க எங்க ஊதியம் கேட்கிறோம். சரியான ஊதியம் தான் கேட்கிறோம். உயர்வான ஊதியம் நாங்க கேட்கவே இல்லை. எங்க இவ்வளவு 16 வருஷமா நாங்க கஷ்டப்பட்டோம்.
கலைஞர் சொல்லுவாரு, ஒரு ஆசிரியரோட மனமும் உடலும் நல்லா இருந்தா மட்டும்தான் கல்வி சிறந்ததா இருக்கும்னு. ஆனா இங்க எங்களோட மனமும் உடலும் வேதனையில தான் இருக்கு 16 வருஷமா. இதுக்கு மேல எங்களுக்கு போராடுறதுக்கு திறனே இல்ல. ரொம்ப முடியாம ரொம்ப வேதனையில தான் வந்து போராடிட்டு இருக்கோம். இங்க நடு ரோட்ல இவ்வளவு வருஷமா நாங்க போராடலையே, இந்த வருஷம் தான் இறங்கி இருக்கோம். எங்களை இறக்குனது யாரு? நீங்க தான்.
சார். நாங்க வந்து இவ்வளோ நாளாக அறவழியில தாங்க சார் போராடினோம். ஆனா இன்னைக்கு ரொம்ப, அதாவது கொடுத்த வாக்குறுதி தான் கேட்க வந்தோம், எங்களை ரொம்ப அடக்குமுறை பண்றாங்க சார். அதாவது பிடிச்சி கையை பிடிச்சி இழுக்கிறாங்க சார். மறுநாள் பார்த்தீங்கன்னா எங்களால் நடக்க முடியறதில்ல. அப்புறம் பேச்சு கொடுக்குறாங்க, அப்புறம் அப்படியே வச்சு தூக்குறாங்க. நாங்கள் வந்து எப்போவுமே அறவழி தான், காந்திய வழியை தான் பின்பற்றி எங்களை வருத்தி உண்ணாவிரதம் இருந்தோம். இவ்வளோ நாளாக 16 ஆண்டு காலம் நாங்கள் சிறைவாசம் வனவாசம் எல்லாமே அறிவிச்சாச்சு. ஆனால் இந்த வருஷம் ரொம்ப அடக்குமுறைங்க சார். கொடுத்த வாக்குறுதியை கேட்கறதுக்கு எங்களுக்கு உரிமை இல்லைங்கிறாங்க. 4.5 வருஷம் முடிஞ்சு போகுது. அப்போ எங்களுக்குள்ள இருக்கிற வேதனை யாருங்க சார் தொடச்சி வைப்பா? அதனால தமிழக அரசு எங்களுடைய இந்த கோரிக்கையை வந்து சிரம் தாழ்த்தி கரம் கூப்பி நாங்கள் வேண்டுக்கிறோம்.